ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன். நான் உன்னிடம் கேட்பது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. மன வலிகள் நிறைந்த உனது வாழ்க்கை இப்போது மாறப்போகிறது என் தங்கமே. அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எவன் ஒருவன் பொறுமைசாலியாக இருக்கிறானோ அவன்தான் நினைத்ததை நிச்சயம் அடைவான். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. இப்போது நிம்மதியாக உறக்கம் கொள் என் தங்கமே. வருமானம் அதிகமாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஆஸ்தி அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மனிதாபிமானத்தை வளர்க்க யாரும் நினைப்பது இல்லை. நான் சொல்லும் வார்த்தைகளை யாரும் புரிந்து கொள்ள முயற்சி செய்வதும் இல்லை, அதை விரும்புவதும் இல்லை. ஆனால் நான் சொல்வதை கேட்டு நடந்தால் இந்த நீதி என்ற பெட்டகத்தின் அளவு குறையவே குறையாது. நான் சொல்வதின் அர்த்தம் நீதிதான் வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாகும். நீங்கள் இந்த பெட்டகத்தில் எந்த அளவு எடுக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டால் நான் சொல்கிற இந்த பெட்டகத்தின் அளவு குறையவே குறையாது, அப்படியே இருக்கும். அதனால் நான் சொல்கிற வார்த்தையில் நம்பிக்கை வை. வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நான் உடலை விட்டு விலகினாலும் என்னுடைய எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் இந்த உலகத்தை சுற்றி கொண்டேதான் இருக்கும். என்னுடைய சமுதாயம் உருவாக்கப்படும், நல்வழியில் அது நடந்து செல்லும். யார் முழு நம்பிக்கையோடு என் பாதங்களில் சரணடைகிறார்களோ அவர்களின் குழப்பமான கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். எப்பொழுதும் என்னுடைய எண்ணங்களையும் என்னுடைய ஆசைகளையும் அடுத்தவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். என்மேல் நீ வைக்கின்ற அசைக்க முடியாத உறுதியான அந்த நம்பிக்கை உனக்கு நன்மையை உண்டாக்கும். உனது மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன் என் தங்கமே. என் வழியில் நீ வந்தால் உனக்கு எல்லா வழியையும் நான் திறந்து விடுவேன். எனக்காக நீ சிறிது நேரத்தை ஒதுக்கினால் உனக்கு குபேரனுடைய பொக்கிசத்தை போன்றதை தருவேன். என்னால் நீ பழி சொல்ல ஏற்றால் உனக்கு பூரண அருள் கிடைக்கும். நீ என்னிடம் வந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். என்னை பற்றி நீ மற்றவர்களிடம் கூறிக்கொண்டே இருந்தால் உன்னை விலை மதிப்பற்றவனாக்கி விடுவேன். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருந்தால் உன்னை ரத்தினம் போன்று ஜொலிக்கும் ஆன்மீக ஞானமுள்ளவனாக மாற்றுவேன். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். நீ ஒருபோதும் தனியாக உணரமாட்டாய். என் தங்கமே, பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உனது கஷ்டத்தை பார்த்து கன நேரமாவது சந்தோஷப்படுவதற்கு.
மன இறுக்கத்தால் நீ பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சத்தமிட்டு கத்துகிறாய். உனது கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உனது நிலைமையை நினைத்தால் பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கின்றாய். மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. பட்டினியாக இருக்காதே என் குழந்தையே. உன்னை நீயே வருத்தப்படுத்தியது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே இங்கு உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனாக வேடிக்கை பார். உன்னை பாதுகாக்கவே உன் சாய் தேவா நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான நேரம் வரும் வரை நீ மௌனமாக இரு. அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.